பாய் வீட்டு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு பிரியாணியை விட அல்டிமேட்டாக இருக்கும். பிரியாணியை கூட கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம புழுங்கல் அரிசி சா அரிசியில் தான் பண்ணியிருக்கேன், பச்சரிசியெல்லாம் சேர்க்கலை. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகாய், மூணு லவங்கம், சின்ன பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, பூண்டு, ஒரு அஞ்சாறு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஐம்பது கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் கரைய விட்டுடலாம். ரொம்ப புகை வரா மாதிரி கரையக்கூடாது, கொஞ்சம் லேசாக அந்த துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி கரைச்சி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அது இதில் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். கொஞ்சம் இது சாஃப்டாகி வரட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அதிலே வச்சு சேர்த்துட்டோம், அதனால் தனியாக நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, கொர கொரன்னு அந்த ஒரு மசாலா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த பச்சை மிளகாய், இஞ்சி அந்த வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு போயிட்டு ஒரு நல்ல அரோமாவாக வரும். அது வரைக்கும் நீங்கள் இது வெண்ணெயில் வறுக்கணும். அப்போ தான் இந்த சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி. காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும் நான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் நாலு போட்டிருக்கேன். ஒரே ஒரு கப் அரிசி தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இப்போ சேர்க்க போகிறேன். இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போது மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த கப்பில் தான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். நான் வந்து தலை தட்டி தான், தலை தட்டி எடுக்கல, தலை முழுசாக எடுத்திருக்கேன். அதுக்காக ரெண்டு கப்பு. தலை தட்டி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு போதும், சரியாக வரும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான், டெய்லி சாப்பாட்டுக்கு போகிற அரிசி தான் புழுங்கல் அரிசி. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள் தண்ணி. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ சாறு இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கரம் மசாலாவோ பிரியாணி மசாலாவோ எதுவுமே வேண்டாம். சூப்பராக இருக்கும் இந்த சாதம். இப்போ குக்கர் போட்டு மூடி விட்டுடலாம். ஆவி வந்தப்புறம் வெயிட்டு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே ஆவி வந்தப்புறம் தான் வெயிட் போடுவேன். எனக்கு குக்கர்னால் ரொம்ப பயம், தூரமாக நின்று தான் சமைப்பேன். பாருங்கள், இப்போ குக்கர் திறந்து பார்த்தா எப்படி நல்லா உதிரி உதிரியாக ஜூஸியாக செம்மையாக இருந்துச்சு இந்த சாப்பாடு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்புனீங்கன்னா மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். பிரியாணி வாசனையில் ஒரு தயிரோட டேஸ்ட்டு, எலுமிச்சம்பழ டேஸ்ட்லாம் சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சாதம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இப்போ நான் அவிச்ச முட்டையை வைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.